Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ ரொம்ப நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜான்சனாய்க்கும் நிக்கி பெல்லாய்க்கும் நடுவில் இருக்கக்கூடிய இப்போ அதாவது அவங்களுக்கு இப்போ பிரேக்கப் ஆகிடுச்சு, நிறைய விஷயங்கள் இருந்து. ஸோ ஆனால் ஸோ அதில் நம்ம ஜ ஜான்சனாய்க்கும் நிக்கி பெல்லாய்க்கும் நடுவில் இருந்த ரிலேஷன்ஷிப்பில் ஸோ சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோட்டிவேஷனாக நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம இந்த மெயின் ஈவெண்ட், இந்த வீடியோவோட மெயின் ஈவெண்ட்டில் ஸோ அந்த ஒரு செக்மெண்ட் ரொம்ப லாங்காகவே இருக்க போகுது. ஃபஸ்ட்டு நிறைய நியூஸ் அப்டேட்டு நம்ம எப்போ மாதிரி பார்த்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க அதையும் சேர்த்து வச்சு பாருங்கள். ஸோ ஏன்னா அதில் இப்போ நம்ம நிறைய நம்ம இளவட்டு பயக்க தான் நம்ம இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானாக இல அந்த மாதிரி தான். ஸோ நமக்கெல்லாம் லவ் பிரேக்கிங், அதாவது லவ் பிரேக்கப்பெல்லாம் வருது இல்லை. ஸோ அதிலேருந்து மீண்டு வராமல் நம்ம நிறைய பசங்க கூட இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ தன்னை கீழ்ப்படுத்தி பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணை பார்த்திங்கன்னா பெரிதாக எடுப்பாங்க. அதாவது ஏன்டி போகிற, ஸோ நான் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படி இப்படின்னு எல்லாம் கை காலில் விழாத குறைக்கு பார்த்திங்கன்னா என்ன லவ் பண்ணு லவ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அந்த ஒரு விஷயத்தில் இப்போ ஜான்சனா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்மாவாக இருந்திருக்காரு. இந்த ரியல் சிக்மா அப்படின்னு தான் நம்ம அதுக்கு டைட்டில் வச்சு தனி வீடியோவே போட்டுக்கணும். ஸோ இருந்தாலும் எனக்கு இப்போ நேரம் இல்லாதனால நான் அதை கொஞ்சம் மெயின் ஈவெண்ட்டில் ஸோ அதை பற்றி நான் ஃபுல்லாக பேச போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் நியூஸ் எல்லாம் பற்றி பேசுவோம். ஸோ மேபி இந்த வீடியோ ரொம்ப லாங்காகவே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா பாருங்கள். ஸோ அப்படி இல்லைன்னா ஸோ அந்த ரெஸ்லிங் நியூஸு அப்டேட்லாம் பார்த்துட்டு வேணால் நீங்கள் வெளியே போங்க. ஸோ மெயின் ஈவெண்ட்டில் கண்டிப்பாக ஜான்சனாய்க்கும் நிக்கி பெல்லைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பையும் பிரேக்கப்பில் இருந்து ஜான்சனா மீண்டு வந்தது. ஸோ அதிலேருந்து நம்ம எலவட்டு பைக்க, அதாவது பிரேக்கப் ஆன பசங்களுக்கு இது என்னெல்லாம் தெரிய வேண்டி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் டீட்டெயிலாக சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்கீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு விதமான இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளுடைய புதிய ஜட்ஜ்மெண்ட் டேலேருந்து. ஸோ அதாவது ஜட்ஜ்மெண்ட் டேயோட நேமை பார்த்தீங்கன்னா மாற்ற போகிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஜட்ஜ்மெண்ட் டேன்னு சொல்லியாச்சுன்னா ஃபஸ்ட்டு எட்ஜு தான் ஸ்டார்ட் பண்ணாது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே, அடுத்ததாக டேமியன் பிரிஸ்ட்னு வந்து சேர்ந்தாங்க. இப்போ அவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா சடனாக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பண்ணி எடுத்து வந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த புது மெம்பர்ஸ். அப்போ அவங்களுக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட்டுன்னு வச்சாச்சுன்னா கொஞ்சம் பொருந்தாது. ஸோ அதனால இப்போதைக்கு அவங்களோட டீமோட பேரை பார்த்தீங்கன்னா மாற்ற போகிறாங்க. ஸோ இது ரூமர் நியூஸ் தான். ஸோ அதாவது மேபி பார்த்தீங்கன்னா அவங்க டீமோட புதிய பேர் வந்து ஸ்ட்ரீட் ட்ராஷ் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுதான் புதிய ஜட்ஜ்மெண்ட் டே, லீ மார்கனோட புதிய ஜட்ஜ்மெண்ட்டோட பேர் வந்து ஸ்ட்ரீட் ட்ராஷாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் செய்தியாக கிடச்சிருக்கு. அதாவது நம்மளோட ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டபிள்யூ டபிள்யூ இப்போ ஒரு புது கான்ட்ராக்ட் போட்டிருக்கிறாராம். அது கொஞ்சம் லாங் டைமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது மேபி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறது மாதிரி கான்ட்ராக்ட் போட்டிருக்கதா ஒரு சில நியூஸ் வந்திருக்கு. ரேண்டியெல்லாம் இனிமேல் கண்டிப்பாக டபிள்யூ டபிள்யூல தான் ஃபுல்லாகவே இருக்க போகிறாரு. ஸோ அதனால் இப்போ அவரோட கான்ட்ராக்டை பற்றியெல்லாம் நம்ம பயர வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இப்போ ஒரு நியூஸ் அப்படி ரூமர் வந்திருக்கு. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஒரு புது கான்ட்ராக்ட் போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. அது என்ன நியூஸ்னா, எஸ் நம்மளோட ஜேக்கப் ஃபாட்டு வந்து அன்னைக்கு அவர் சம்மர் ஸ்லாமில் இன்ஜுரி ஆன மாரி காமிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா நடந்து ஒரு ஸ்மாக் டவுன் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் நம்ம ஸ்மாக் டவுன் வரல. ஸோ ஸ்மாக் டவுனுக்கு அவர் வரல. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. அதாவது நம்ம ஜேக்கப் ஃபாட்டோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், நல்லா கேட்டுக்கோங்க, இந்த ஆகஸ்ட் மாதம் முடியறதுக்கு முன்னாலே வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி பார்த்தா இன்னொரு ரெண்டு வாரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே நம்ம ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி இப்போ அஃபிஷியல் நியூஸாகவே கிடச்சிருக்கு. அடுத்ததாக இன்னைக்கு ரால நடந்த ஒரு சில தரமான சம்பவங்களை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நான் இன்னைக்கு ஹைலைட்டு போடல, ஏன்னா நான் இன்னைக்கு காலேஜ் போயிட்டேன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரால ரேண்டி ஆர்டனுக்கும் குந்தாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள், அதாவது ஃபேஸ் ஆஃப் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு, தரமாக இருந்துச்சு. அதாவது குந்தர் பார்த்தீங்கன்னா ரேண்டியோட அப்பாவெல்லாம் இருந்திருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களை நம்ம கவனிக்கணும். ஸோ அதாவது நம்ம ரேண்டியும் குந்தரும் பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் நடுவில் வந்து நம்ம ரேண்டி சொல்லியிருப்பார், நான் வந்து ஒரு அன்பிரிடிக்டபுளான ஒருத்தன். ஏன்னா அவர் ஹீல் டர்னை பார்த்தீங்கன்னா டீஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ அதாவது நான் என் திடீர்னு என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் இது இது இதுக்கு முன்ன நான் டபிள்யூ டபிள்யூல நிறைய தப்புகள் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாரி, அதாவது அவர் ஹீல் டர்னாக இருக்க நேரம் நிறைய உள்ளத்தனங்களை பண்ணியிருப்பார். ஸோ நிறைய விஷயங்களை நான் பண்ணியிருக்கேன். ஸோ நீ யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்கோங்கிறத கொஞ்சம் மறக்காமல் பேசு அப்படிங்கிற மாதிரி நம்ம குந்தருக்கு பார்த்தீங்கன்னா வார்னிங் கொடுத்துருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம இவர் ஃபேமிலியெல்லாம் இழுத்துட்டு இருப்பாரு. ஸோ அந்த சமயத்தில் தான் நம்ம ட்ரூ மேக்கிங் டேர் உள்ளேருந்து ஸோ அவர் குட்டா குழப்பிட்டு இருப்பார். அவரை சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா உரங்கட்டி குத்திட்டு போயிடுவார். ஸோ அதுக்கப்புறமா அதில் ஒரு அன்பிரிடிக்டபுளாக, எஸ் அவர் நீ எல்லாம் அன்பிரிடிக்டபுளா அப்படின்னு குந்தர் கேட்டுட்டு இருக்கிற நேரம் நம்ம சி இவர் ட்ரூ மேக்கிங் டேர்லாம் உள்ளேருந்து இது பண்ணுவார். ஸோ அந்த சமயத்தை யூஸ் பண்ணி ரேண்டி அன்பிரிடிக்டபுளாகவே ஒரு ஆர்கேவோ போட்டிருப்பாரு. ஸோ இதுலேயே அதாவது நான் ஒரு அன்பிரிடிக்டபுளானவன், நான் இதுக்கு முன்னே நிறைய தப்புகளாக பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் க இது இது பேஷன் பெர்லின்ல பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மேட்ச் கொஞ்சம் ப்ரிடிக்டபிள் தான். ஸோ ஏன்னா இப்போ தான் நம்ம குந்தர் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆயிருக்காரு, உடனே எல்லாம் தோக்க மாட்டார் அப்படிங்கிறத ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இருந்தாலும் டபிள்யூ டபிள்யூ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் திடீர்னு அதாவது ஏதாவது ஏன்னா எப்போ மாதிரி இந்த மேட்ச் நடந்து ஸோ குந்தர் ஜெயிச்சார்னா அது கொஞ்சம் இதாக இருக்காது. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறமா இல்லை அதுக்கு நடுவுலையுமே கூட நம்ம ஒரு மேபி ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ணால் எப்படி இருக்கும்? ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு கருத்து. ஸோ அது நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவர் இன்னைக்கு பேசின பேச்சுக்கு மேபி எனக்கு கொஞ்சம் அப்படி தோணுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக சரிப்பா சரி இந்த மே இதுக்கு நடுவில் ஒரு அக்கப்புறம் நடந்த அதோட ரிசல்ட் என்னப்பா ஆச்சு? பெல்ட்லாம் தூக்கி போட்டு நேர நேரம் பிச்சு எடுத்தாரப்பா. ஸோ அதோட ஸ்டேட்டஸ் என்னப்பா ஆச்சுன்னா ஒன்றும் இல்லை, நம்ம ட்ரூ மெக்கின்டயர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போடுறாரு. அவர் குறுக்கில் பார்த்தீங்கன்னா பிஞ்சு பிச்சு கையோட தான் எடுத்து சுரண்டி வச்ச மாதிரி அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூட்டலாக பார்த்தீங்கன்னா ரத்தம் காயங்களோட இருக்குது. ஸோ தலைவன் என்ன தெரியுமா நினச்சி போட்டிருக்காரு? ஸோ நீ என்னத்தை எடுத்து ஏன் ஏன்னா கழுத்தையே நீ அறுத்து போட்டாலும் சரிடா, ஸோ என் குளுத்து குறுக்க நீ கிழிச்சு வச்சிருக்க, ஆனாலும் உன் ஒய்ஃபோட பிரேஸ்லெட்டை மட்டும் என்கிட்ட இருந்து எடுக்க முடியல பார்த்தியா, இதான்டா ட்ரூ மெக்கின்டயர். ஸோ முடிஞ்சனா நீ வந்து என்கிட்ட இருந்து இதை எடுத்து பாடுறா அப்படிங்கிற மாரி நான் ட்ரூ மெக்கின்டயர் போட்டிருக்காரு. தலைவா உனக்கு இன்னும் தேவை இருக்குது தலைவா. ஸோ அடுத்ததாக after long years three years அடுத்தது மூணு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் ஹென்ரி டபிள்யூ டபிள்யூ ரால பார்த்தீங்கன்னா அப்பியர் ஆயிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ரேண்டி ஆர்டன் கூட ஒரு சின்ன ஒரு செக்மெண்ட் பண்ணிட்டு டபிள்யூ டபிள்யூஆல் வெளியே அனுப்பப்பட்ட மார்க் ஹென்ரி இப்போ அவரோட மகன் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல கான்ட்ராக்ட் அஃபிஷியலாக போட்டிருக்காரு. ஸோ அதை கொஞ்சம் ரெப்ரசன்ட் பண்ணுற விதமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க் ஹென்ரியையும் அவரோட மகன் ஜேக்கப் ஹென்ரியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராக்கி கூட்டு வந்து ஒரு சின்ன செக்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா அனதர் ஒன் நல்ல மேட்சை பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இன்றைக்கி ராயில். ஸோ அதாவது நம்மளுடைய Rhea Ripley and Damian Priest versus Liv Morgan and Dominic மெஸ்டீரியோக்கான ஒரு மிக்ஸ் மேன் டேக் டீம் மேட்சை பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ பேஷ் இன் பெர்லினில் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இதுவும் உண்மையிலே சூப்பரான என்டர்டெயின்மெண்ட் மேட்சாக இருக்கும். ஸோ அடுத்ததாக கெவின் ஓவன்ஸு ஃபேன்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸ். அதாவது நம்ம தலைவர் கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அவரோட ரெஸ்லிங் கரியர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகி இன்னையோட பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அது அவரும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இது பண்ணிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கிரேசன் வாலர், ஸோ அதுக்கும் அவரும் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறது மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா அவரை மண்டையை சூடுபடுத்தி விட்ருக்காரு. ஸோ அவர் என்ன மாதிரி போட்டிருக்காருன்னா, ஸோ கங்க்ராச்சுலேஷன் கெவின்னு போட்டுக்கிட்டு, ஸோ நீ இன்னும் இப்படி தான் இருக்கிறியா, நீ இப்போ வந்து கோடி கூட ஒரு சின்ன இப்படி அதாவது நீ இன்னும் வளரல அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவரோட ஹீல்டான காணிக்கணும்ல, ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு, ஸோ ஆனால் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ நம்மளோட சேர்மல் சார்பாகவும் நம்ம கெவின் ஓவன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ அடுத்ததாக இன்னைக்கு ரால நடந்த இன்னொரு தரமான சம்பவம் என்னன்னா, நம்மளுடைய கிரீட் பிரதர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஐவி நைலாம் பார்த்தீங்கன்னா சேர்ந்துட்டாங்க. ஸோ ஆல்ரெடி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இருந்தாங்க. ஸோ இருந்தாலும் சாட் கேபிள் கூட சேர்னாலும் கிரீட் பிரதர்ஸ் மட்டும் தான் சேர்ந்தாங்க. ஸோ இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஐவி நைலாம் பார்த்தீங்கன்னா சேர்ந்துருக்காங்க.
ஸோ அடுத்ததாக இந்த வாரத்தில் நடந்த ஸ்மாக் டவுனோட பார்த்தீங்கன்னா வியூவர்ஷிப் தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது இந்த வாரத்தோட முழு ஸ்மாக் டவுனோட ஃபுல் ஹைலைட்ஸில் ஸோ இந்த வார வாரம் முழுசில் பார்த்தீங்கன்னா two point four million viewership பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிடச்சிருக்கு. அடுத்ததாக நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்மா அந்த ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். ஸோ அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம சிந்திக்க வைக்கிறது மாதிரி இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா அது அந்தளவு சீரியஸாக இருக்குமானா இல்லை. ஸோ இருந்தாலும் ஒரு சின்ன இது இருக்குது. என்னென்னா, ஸோ அவர் நம்ம ரோ சோலோ தாமாட்டோங்க டாங்கலோவெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன் பண்ண பிறகு சோலோ ரேம்பில் நிற்க நேரம் நம்ம ரோமன் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், நான் கடைசியாக உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், நீ மறுபடியும் என் கூட வந்து சேர்ந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அப்போ நம்ம சோலோ அப்போ மேபி அவர் மனசு திரும்பிட்டாருன்னா மறுபடியும் அந்த வில்லத்தனம் வந்துருமா அப்படின்னா, இது என்னென்னா டபிள்யூ நம்மளுக்கு தெரியும். சோலோ என்ன அவர் என்ன மன்னிச்சிரு ரோமன், நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லி அவர் என்ன காலிலே உள்ள போகிறாரு. ஸோ அதனால வாய்ப்பு கிடையாது. ஸோ அவர் ஃபேஸாக தான் இனிமேல் இதுக்கு மேலே ஃபைட் பண்ண போகிறாரு. ஸோ இருந்தாலும் ரோமன் மனதில் இருந்து ஒரு விஷயம் இருக்குது, அதாவது நீ மறுபடியும் என்கிட்ட வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருல, பழைய மாதிரி இருப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ மேபி பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் பார்த்தீங்கன்னா அந்த அவர் சேர்ந்தாருன்னா ஹீல்டனா மாறிடுவாரா இப்படிங்கிற ஒரு சின்ன தாட் இருக்கு. ஆனால் நம்ம சோலோ சேர போகிறது இல்லை. இதனால பார்த்தீங்கன்னா ரோமன் கண்டிப்பாக ஃபேஸாக தான் இருப்பார். அப்டேட் நியூஸ் அவ்வளோதான். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறதும் பார்க்குறது உங்களோட விருப்பம் தான். ஸோ அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஜான்சனாய்க்கும் நம்ம நிக்கி பெலாய்க்கும் நடுவில் ரிலேஷன்ஷிப்பு, ஸோ அவங்க ஏன் பிரிஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரியும், ஸோ எதுக்கு நான் ஜான்சனோ சிக்மா அப்படின்னு இது நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா இப்போ நாம பார்ப்போம். ஸோ அதாவது இந்த இதோட கான்செப்ட், இந்த மெயின் இவெண்ட்டோட கான்செப்ட் என்னென்னா, ஸோ அதாவது நம்ம நிக்கி பெல்லா அவருக்கும் ஜான்சனாய்க்கும் பிரேக்கப் ஆன பிறகு நிக்கி பெல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விதமான மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க ஜான்சனாய்க்கு. ஸோ மெசேஜ்னா ஃபோன்லலாம் இல்லை. ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய போகிற இன்டர்வியூஸ் இல்லை, அதெல்லாம் நம்ம வரிசையாக பார்ப்போம். ஸோ அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய விஷயங்களை ஜான்சனா பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ தூரம் அவங்கள வந்து ஜான்சனா பெரியம்மா பெருமையாக தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆனால் அது இவ்வளோ தூரம் சொன்ன பிறகு கூட நம்ம ஜான்சனா பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லாவை, அதாவது ஜான்சனா நிக்கி பெல்லாவை பிரேக்கப் பண்ணி பண்ணதுக்கு அப்புறமா ஒரு வார்த்தை கூட நிக்கி பெல்லாவை பற்றி இது வரைக்கும் நம்ம ஜான்சனா பொது வெளியில் சொன்னது கிடையாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட்டு. ஸோ அப்படி என்ன நம்ம நிக்கி பெல்லா பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு விதமான மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ அதுக்கான ரிலேஷன்ஷிப் அந்த இதுலேருந்து நம்ம என்னதெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் இப்போ வரிசையை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு அந்த அஞ்சு மெசேஜை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம ஜான்சன் ஆய்க்கும் நிக்கி பெல்லாவுக்கும் இருந்த அந்த ஒரு லவ் ஸ்டோரியை கொஞ்சம் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். அதுதான் நம்ம ஜான்சனாய்க்கும் நிக்கி பெல்லாவுக்குமான அந்த ஸ்டோரி, அதாவது அந்த லவ்வை வச்சு டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. உதாரணமாக நிறைய ஷோஸில், முக்கியமாக ரெசல்மேனியில எல்லாம் வச்சு தான் நம்ம ஜான்சனா வந்து நிக்கி பெல்லாக்கு ப்ரொப்போஸ் பண்ணுறது மாதிரியான ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லாயும் ஜான்சனாயும் வச்சு அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாப்புலாரிட்டியை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ரியலாகவே பார்த்தீங்கன்னா லவ் வேறு லெவல் பண்ணியிருந்தாங்க. ஸோ நல்லா லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏன் ப்ரோ ரெண்டு பேரும் வேறு வேறு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க இப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு காரணம் குழந்த தான். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் கல்ச்சரை பொறுத்து பார்த்தோன்னா அதில் நம்ம ஜான்சனா மேலே தான் தப்புன்னு இல்லை. ஸோ பட் ஜான்சனா மேலே தான் அந்த மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப் உடையதுக்கு காரணம் நம்ம ஜான்சனா தான். ஸோ அதாவது நம்ம நிக்கி பெல்லாக்கி ஓட சிஸ்டர் பார்த்தீங்கன்னா பிரி பெல்லா. ஸோ அவங்களுக்கும் டேனியல் பிரையனுக்கும் கல்யாணம் பண்ணி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு. ஸோ உடனே நம்ம நிக்கி பெல்லாக்கும் பார்த்தீங்கன்னா ஆசை வரல. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா ஜான்சி கிட்ட சொல்லி ஜான்சினாட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம ரெண்டு பேரும் குழந்தை பெற்றுக்கண்டாமா அப்படிங்கிற மாதிரி. பட் அந்த ஐடியா பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனாய் கிடையவே செய்யாது. ஸோ ஜான்சனா சொல்லிட்டாரு, ஸோ எனக்கு குழந்தை பெற்றுக்கிறதுல இப்போதைக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா அது அது ரொம்ப நம்ம லெந்தாக போனால் ஸோ அவுட்லைனாக தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதனால ஸோ அதுக்கப்புறமா இவங்களுக்குள்ள சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டு கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆகி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவங்க டிவோர்ஸ் இது பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க. பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு மேரேஜ் பண்ணிட்டாங்க நிக்கி பெல்லாயும். ஸோ ஃபார்மர் அங்கே அமெரிக்காவில் ஒரு ஃபேமஸான ஒரு டான்ஸ் டான்ஸிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் பார்த்தீங்கன்னா அவங்க பார்ட்னராக பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லா நினச்ச மாதிரி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அதுதான் ஐடியா. ஸோ குழந்தைக்காக தான் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டும் பிரிஞ்சாங்க. இப்போ நம்ம நிக்கி பெல்லா நினச்ச மாதிரி அவங்களும் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, வேற ஜான்சனாக பிரேக்கப் பண்ணிக்கிட்டு. ஸோ அது மாதிரி நம்ம ஜான்சனாக்கு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால ஸோ அவங்க அதை ஏற்றுக்கிற பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு பொண்ணு, அதாவது அவங்க பேர் நான் இனி ஃபியூச்சரில் சொல்கிறேன், அவங்க பேர் வந்து ஏதோ ஒன்று வரும். ஸோ அது எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வாழ்கிறாங்க. ஸோ இனி பார்ப்போம் அவங்க அப்படின்னா அந்த ஃபைவ் மெசேஜ் மெசேஜஸை பற்றி. ஸோ அதில் அஞ்சாவது மெசேஜ் என்னென்னா நம்ம நிக்கி பெல்லாய்க்கும் நம்மளோட பிரி பெல்லாய்க்கும் ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேமில் பார்த்தீங்கன்னா அவங்க இண்டக்ட் ஆனாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனாவுக்கும் பார்த்தீங்கன்னா thank you செலுத்தியிருப்பாங்க. ஸோ எந்த வகையிலனா அதாவது ஜான்சனா வந்து எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பயத்தை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீக்குனா. ஸோ பயம் நீக்குனா எங்களை நிறைய அட்வைஸ் பண்ணோம், இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ரெஸ்லிங்கில் ஸோ இந்த மாதிரிலாம் இந்த பிஸ்னஸில் நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு நிறைய அட்வைஸை பார்த்தீங்கன்னா கொடுப்பான். ஸோ அப்படின்னு எல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சிஸ்டரும் சொல்லியிருக்கிறாங்க. ஈவன் அவரோட லவ்வருக்கு சின்ன தனிப்பட்ட முறையில் அவர் நிறைய அட்வைஸ் கொடுக்கலாம். பட் ப்ரீ பெல்லாய்க்குமே அட்வைஸ் கொடுத்துருக்கிறாரு. ரெண்டு பேருக்குமே சமமாக தான் பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா thank you John Cena அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஜான்சனாக்கி அங்கே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நன்றியை பார்த்தீங்கன்னா செலுத்திருப்பாங்க. அதில் நாலாவது மெசேஜ் என்னன்னா நம்ம ஜான் நிக்கி பெல்லாவை ஜான்சனா பிரேக்கப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க இன்னொரு பொண்ணை பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருந்தாங்க, சரி சாரியா டிஸ் தஸ்தா அப்படிங்கிறவங்களுக்கு. ஸோ அவங்க கூட மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த மேரேஜ் டைம்ல அன்னைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லா பார்த்தீங்கன்னா ஜான்சனாக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கிறாங்க. ஸோ அதாவது நான் என்னால் I have not, நான் அன்னைக்கு நான் அங்கே கிடையாது. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் உனக்கு வந்து ஒரு பூ அனுப்பி வச்சிருக்கிறேன், நீ வாழ் நல்ல வாழ்த்து, உனக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதாவது நம்ம எனக்கு அது சரியா தெரியல, அது நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க, நீ நல்ல கல்யாணம் பண்ணியிருக்கிற நல்லபடியா இரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் எதுக்கு ப்ரோ பிரேக்கப் பண்ண போகிறோம் அவங்க சொல்கிறாங்கன்னா, ஸோ அது எல்லாமே வச்சு நான் லேட்டராக சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு மெசேஜை மட்டும் பார்ப்போம். ஸோ அதாவது ஜான்சன் ஆகி பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்தது அதே மேரேஜில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, ஜான்சினா கங்க்ராச்சுலேஷன் உன்னோட வெட்டிங்குக்கு, ஸோ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எதனாலனா உன்னால தான் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒன் நீ இன்னைக்கு கல்யாணம் பண்ணதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக மூணாவது தடவை மெசேஜ் எப்போனா நம்ம ஜான்சன் ஆகிய நிக்கி பெல்லாயோட மேன சிக்ஸ் ஆனிவர்சரி தான். என்ன ப்ரோ சொல்கிற, பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் எப்படி ஆனிவர்சரி இது பண்ணுவாங்கன்னா, ஸோ அதாவது அதாவது பிரேக்கப் ஆனாலும் அவங்க என்ன சண்டை போட்டெல்லாம் பிரியலை, ஒரு நல்ல முடிவு எடுத்து தான் அவங்க பிரிஞ்சாங்க. எதுக்குன்னா ஸோ ரீசன் வந்து குழந்தை பெற்றுக்கணும், பட் ஜான்சனாக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதுக்காக அவங்க சம்மந்தப்படுத்தி தான், நம்ம இந்தியா மாதிரிலாம் இல்லைல்ல, அவங்க சகஜமாக பிரிஞ்சுக்குவாங்க. ஸோ அதனால தான் அந்த விட ஒரு நம்ம அவங்களாம் நாமெல்லாம் சந்திச்சு ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டுக்கிறாங்க. You change me forever and I'll never forget you, அதாவது நீ உன்னால தான் நான் இவ்வளோ தூரம் சேஞ்ச் ஆகியிருக்கேன், ஸோ நான் எப்போ உன்னை மறக்க மாட்டேன் ஜான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜான்சன் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு அதுவும் ஒரு thank you மாதிரி போட்டுருக்குறாங்க. ஸோ அதாவது எப்படி சேஞ்ச் பண்ணியிருப்பாரு, யா நம்ம ஜான்சனா நிக்கி பெல்லாவோட அந்த ஒரு கோரிக்கையை ஏற்று பார்த்தீங்கன்னா ஸோ அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்போ உன்னோட வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கேன்னு சொல்லி ஸோ அவர் மியூச்சுவலாக இது டிவோர்ஸ் கொடுத்துட்டாரு. ஸோ அதுக்காக அது நம்ம ஊரை மாரியெல்லாம் முறைச்சிட்டுலாம் தெரிய மாட்டாங்க. ஸோ அது சகஜமாகவே பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க, ஏன்னா அமெரிக்காவில் அந்த மாதிரி தான். ஸோ அதேமாரி நம்ம அப்படி பண்ணதுனால தான் நம்ம நிக்கி பெல்லாயோட ஒரு ஆசை வந்து நிறைவேறிச்சு. எஸ், நம்மளோட அர்த்தம் சிக்னஸ் you அப்படிங்கிற அவங்கள தான் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்க கூட கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலையில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க நினச்ச மாரி பார்த்தீங்கன்னா அம்மாவாக ஆகிருக்கிறாங்க. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சன் ஆகி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம தப்புன்னே சொல்ல முடியாது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாவது மெசேஜ். ஸோ அது எப்போன்னா ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஜான்சனா மாதிரி ஒருத்தன் ரொம்ப ரேரானவன், அதாவது இந்த உலகத்தில் நம்ம ஜான்சனா மாதிரி ஒரு கேரக்டர் இருக்காது. எஸ், அறுநூத்தம்பது குழந்தைகளை பார்த்தீங்கன்னா அவர் இப்போ அந்த ஆசைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைவு பண்ணி வச்சுருந்தாரு. ஸோ அதெல்லாம் லேஸ் பட்ட காரியம் கிடையாது. ஜான்சனா கேரக்டர் வைஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல மனுஷன், நிறைய சேரிட்டிக்கு டொனேட் பண்ணுறது இந்த மாதிரி அவர் நிறைய விஷயங்களும் நல்லது பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ அது நம்மளுக்கே தெரியும். ஸோ அதை ஜான்சனா கூட இருந்த அவங்க ஒய்ஃப்க்கு தெரியாதா? ஸோ அதான் நிக்கி பெல்லா சொல்லியிருக்கிறாங்க. அவனுக்கு பொறாமைங்கிறதே ஒன்றும் தெரியாது. ஸோ ஆமாம், அவர் அவ்வளோ பணம் வச்சிருக்கிறாரு, நிறைய பாவங்களுக்கு செய்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட மனுஷனுக்கு பொறாமையே கிடையாதுல்ல. ஸோ அதுதான் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இப் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை பார்க்குறது நம்ம இந்த உலகத்தில் ரொம்ப கடினம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஜான்சனா ஒரு ரேரான ஒருத்தன் அப்படிங்கிற மாரி நம்ம ஜான்சனாவை பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லா எந்த ஒரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஸோ அடுத்ததாக நம்ம நிக்கி பெல்லா வந்து ஃபஸ்ட்டு மெசேஜ், அது வந்து இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஸோ அதாவது நம்ம ஜான்சனா வந்து நம்ம இப்போ ஜா ஜான்சனாவை பார்த்து நம்ம நிக்கி பெல்லா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்ம ஜான்சனா இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கிறாருல, ஸோ அவங்களோட ஒய்ஃபுக்கிட்ட வந்து பேசுகிற மாரி பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஸோ அதாவது நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன் அவனை நினச்சி அப்படிங்கிற மாரி. ஸோ அவங்க ரொம்ப எமோஷ்னலாக இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட்லேயே பார்த்திங்கன்னா இதாக இதாக இருக்குது. ஸோ ஜான்சனா மாதிரி ஒரு நல்லா வந்து நான் மிஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ அவங்க சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. பட் ஜான்சனாவோட கேரக்டரை பார்த்திங்கன்னா அவங்க இது பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அவங்களோட ஒய்ஃபையும் பார்த்திங்கன்னா, அதாவது ஜான்சனா இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்களா, ஸோ அவங்களையும் நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. எதுக்குன்னா ஜான்சனாவை இவ்வளோ தூரம் அவர் சந்தோஷமாக பார்த்துருக்கா, ப்ரொடெக்டராக வச்சுருக்கிறது நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாரி ஜான்சனோட ஒய்ஃபுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நிக்கி பெல்லா வந்து ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அதாவது ஜான்சனா இப்போ கல்யாணம் பண்ணியிருக்க பொண்ணை பற்றி பேசியிருக்கிறாங்க. அதாவது அவங்க பேர் ஷாரியா சதாத் அப்படிங்கிற நினைக்கிறேன். ஸோ எனக்கு ப்ரொனன்சியேஷன் சரியா தெரியல. ஸோ அவள் ரொம்ப லக்கி. ஜ ஏன்னா ஸோ அவள் ஜான்சனாவோட மனசை வந்து உடைக்கலை. ஏன்னா ஜான்சனாக்கி குழந்தை பெற்றுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதையும் பொறுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மாரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாரி. ஸோ அதனால எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களையும் கொஞ்சம் பாராட்டி இருக்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மெசேஜ். சரி ப்ரோ, இதில் சிக்மா ஜான்சனா அப்படின்னுட்டு ஏதோ சொன்னீங்க. ஸோ அது மாரி எதுவும் வரலையானா இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நிக்கி பெல்லாவை பற்றி பார்த்துருவோம். ஸோ நிக்கி பெல்லாவே அப்சல்யூட்லி நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் அதாவது பிறந்திருக்கோம், ஒரு பெண்மை ஜெயிச்சாங்க அப்படின்னா அது நிக்கி பெல்லாவை நம்ம சொல்லலாம். ஸோ ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்துருவோம், நிறைய நடிகைகள் பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா ஸோ அவங்க அழகு குறையும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணுவோம். இந்த குழந்தை கல்யாணம் பண்ணாமல் குழந்தை பெற்றுக்காமல் இருப்பாங்க. பட் பார்த்தீங்கன்னா நான் நான் நெஞ்சார்ந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ண ஜான்சினா ஏன் உலகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த பணக்கார ஆக்ட்ரஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனாவும் உள்ளாடுவாங்க அங்கே. ஸோ அவங்களாம் அவ்வளோ தூரம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதெல்லாம் லேஸ்பட்ட காரியம் இல்லை அது. ஆனால் நிக்கி பெல்லா பண்ணாங்க. பட் ஜான்சனாக்கி பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லை, குழந்தை பெற்றுக்கிறதுனால இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ஜா நம்ம பெண்மை, அதாவது ஒரு பெண்ணாக பிறந்தாங்கன்னா தனக்குன்னுட்டு ஒரு இது இருக்கணும்ல. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி தான் நம்ம ஜான்சனாவே டிவோர்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வேற ஒரு குழந்தை பற்றி ஸோ வேற ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உண்மையிலே நம்ம நிக்கி பெல்லாவை பாராட்டணும். தனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணதெல்லாம் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொண்ணுங்களையுமே நம்ம பாராட்டி ஆகணும். ஸோ அது இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா போராடி இது பண்ணியிருக்கிறாங்கன்னா உண்மையிலே நம்ம நிக்கி பெல்லாவை பார்த்தீங்கன்னா பாராட்டணும். ஏன்னா இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லா கண்டிப்பாக பண்ணது பாராட்ட தகுந்த ஒரு விஷயம். ஸோ அதே மாதிரி நம்ம ஜான்சனா சைடு வந்துருமே. ஸோ ஜான்சனா வந்து ஒரு நல்ல மனிதன். ஸோ நல்ல மனிதன். பட் அவருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணணும்னு இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறாரு. ஸோ அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஸோ அது அவரோட ஓனான ஒரு விஷயம். ஸோ அது ரெண்டு பேர்த்துக்குமே பிடிச்சி, அதாவது ஜான்சனை இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்களா, ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இப்போ ஒத்து போயாச்சு. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே இப்போ கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பக்கம்தான் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி தான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால அது பிரச்சனை இல்லை. பட் ஜான்சனாவோட கேரக்டர் பாருங்களா, ஜான்சன் உண்மையிலே சொக்கத்தாங்க. ஏன்னா அறுநூத்தம்பது குழந்தைங்களோட ஆசைகளை நிறைவேற்றி இருக்கிறாரு. ஸோ இது உலக ரெக்கார்டாக பிடிச்சிருக்கு. நிறைய சேரிட்டிக்கு டொனேட் பண்ணுறது, அப்படிப்பட்ட ஒரு நல்ல கேரக்டரு. ஸோ இதில் சிக்மா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவ்வளோ தூரம் நம்ம ஜான்சனாவை பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லா ஸோ ஒரு இடத்துலையுமே விட்டு கொடுத்தது கிடையாது. ஸோ எல்லா இடத்துலையும் பாராட்டி பேசியிருந்தாலும் நம்ம ஜான்சனா வந்து ஸோ அதுக்கு பேர் தான் நம்ம எப்படி சொல்லணும்னா ஒரு ஆண் ஆம்பளைன்னா இப்படி தான் இருக்கணும். ஸோ ஒரு பொண்ணை பற்றி நம்மளுக்கு இப்போ டைவர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அவங்கள பற்றி நம்ம கண்டிப்பாக பேசவே கூடாது. ஏன்னா ஸோ அவங்களுக்கு இன்னொரு வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு, நம்ம திரும்ப திரும்ப அப்படி பேசக்கூடாது. உமனுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு இதுதான். ஏன்னா அவங்க குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. ஸோ அவங்களாம் நன்றி தான் சொல்லியிருக்கிறாங்க. எதுக்குன்னா ஸோ ஜான்சனா என்னை விட்டதுனால தான் நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்று ஒரு நல்லா தான் இருக்கேன், அவனும் அவனுக்கு ஏற்ற ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாரி ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு தனிப்பட்ட விதமாட்டு அவங்க ஒத்து போய் தான் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ ரெண்டு பேருமே அந்த மாதிரி முடிவு பண்ணி ரெண்டு பேர்த்துக்கும் தனிப்பட்ட காரணங்கள்னால பார்த்தீங்கன்னா அவங்க டிவோர்ஸ் பண்ணி இப்போதைக்கு தனியாக வாழ்கிறாங்க. ஸோ இதில் நிக்கி பெல்லா வந்து ஸோ ஜான்சனாவை நன்றி சொல்கிற விதமாக நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிறைய இதுக்கு வாழ்த்தி வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது உமன். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேருந்து நன்றிகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. பட் பசங்களாக இருக்கிற நம்ம என்ன பண்ணணும்னா ஜான்சனா, எஸ் நம்ம ஜான்சனா என்னன்னா ஸோ அவர் எந்த இடத்துலையும் வந்து நிக்கி பெல்லாவை வந்து இது பண்ண முடியாது. எப்படின்னா ஸோ அவள் என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அதுதான் ஒரு ஆணோட ஒரு கேரக்டராக இருக்கணும். பட் நம்ம இப்போத்த இருக்கிற காலகட்டத்தில் நம்ம பசங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, ஸோ ஒரு பொண்ணு வேண்டான்னு இருந்துச்சுன்னா ஸோ அதுக்கு ஜான்சனா அந்த நிக்கி பெல்லா மாதிரி ஏகப்பட்ட காரணம் இருக்கும். ஒன்று அவன் வந்து நல்லா அழகாக இருக்க மாட்டான். ஸோ ஏமாத்துற பொண்ணுங்க இல்லை, நான் ஒரு நல்ல ஒரு ரிலேஷனில் போயிட்டுருக்கிறனாருமே சில சம் பிரேக்கப் ஆகும். ஸோ அந்த ஒரு கேரக்டருக்கு பற்றியில் ஸோ நம்ம வாலண்டரியாக போய் இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது, நீ ஏன் என்னை விட்டுரு போகிற நீ. ஸோ அது அவங்களோட விருப்பம். ஸோ அவங்கள தனியாக விட்டுறணும். ஸோ நம்ம தனியாக வந்துடணும். ஸோ நம்ம மீண்டும் மீண்டும் தொந்தரவு பண்ணியாச்சுன்னா அது நம்ம கேரக்டரையும் குறைச்சி சொல்லலாம். ஸோ அது நான் இதோட தாழ்த்தி சொல்ல விரும்பலை. ஏன்னா அப்படி இருக்காங்க, அதுதான் நான் சொல்லுவேன். ஏன் உங்கள் லைஃப் இதோட என்ன முடியவா பகுதி இல்லை. ஏன்னா ஜான்சனாவும் அது மாதிரியே பாருங்களேன், ஜான்சனா வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்ச பிறகு கூட அவங்களுக்கு தனித்தனி வாழ்க்கை இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் நமக்கும் ஒரு பிரேக்கப் நடந்துச்சுன்னா நம்ம தொ இது பண்ணக்கூடாது. நிறைய பேர் சூசைட் பண்ணிலாம் சாவறானுங்க பொட்ட பசங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நமக்குன்னுட்டு ஒருத்தி பிறந்திருப்பா, ஸோ அவளுக்காக நம்ம காத்துட்ருப்போம். ஸோ நம்ம ஒருத்தங்களை லவ் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டோம்னா அவங்க தான் நம்ம கடவுள் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க நமக்கானவ நீ. ஸோ அப்படி பிரேக்கப் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் நம்மளுக்கு இதோட பெட்டராக ஏதோ ஒன்று தீர்மானித்து வச்சுருப்பாரு. கேர்ளுக்காக இருந்தாலும் பாய்க்காக இருந்தாலும் இதுதான் ஸ்ட்ராட்டஜி. ஸோ பிரேக்கப் ஆச்சுன்னா கவலைப்படாதீங்க, விட்டுருங்க. ஸோ அதுக்காக தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஸோ அதுக்கு அர்த்தம் வேறு. என்ன ப்ரோ ரெஸ்லிங் சேனலை வச்சுட்டு இந்த மாதிரியெல்லாம் நீ சொல்லிகிட்டு இருக்கிற, ஸோ உனக்கு நீ அப்டேட்லாம் போட்டுட்டு ஸோ ஹைலைட்லாம் சொல்லிட்டு நீ ரிவ்யூ போட்டுட்டு போயிடலாம்ல ப்ரோ. ஏன் இதாக சொல்கிறேன்னா சடனாக நிக்கி பெல்லாய்க்கும் ஜான்சனாய்க்குமான இந்த ஒரு விஷயம் எனக்கு இந்த ஒரு இது பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ணில் பிடிச்சி. ஸோ சடனாக எனக்கு பார்த்தீங்கன்னா ஒத்து வந்துச்சு. ஏன்னா எனக்கும் இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. ஸோ லவ் அதுக்காண்டி நான் ஸோ என்ன சொல்ல, எனக்கு வேறு வழி தெரியல, ஒன்றும் சொல்ல முடியல. ஸோ அந்த மாதிரி எனக்கும் அந்த மாதிரி நடந்தோன்னே எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி இது கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வயசில் உள்ளவங்க தானே இந்த சேனலில் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருப்போம். ஸோ அதனால் என்னோடய அண்ணனாக இருக்கட்டும், என் தம்பியாக இருக்கட்டும், உங்களை தான் சொல்கிறேன். ஸோ தம்பியோ அண்ணனோ, ஸோ யாருமே அப்படி பண்ணாங்க. ஏன்னா அது உங்கள் கேரக்டருக்கு ஒரு நல்லது இல்லை. ஸோ நம்ம பேசாமல் ஒதுங்கிடுவோம், அவங்க தனியாக இருந்துட்டு போகிறாங்க. ஸோ நமக்கானவங்களுக்காக நம்ம காத்துட்ருப்போம். ஸோ ரெஸ்லிங் கண்டென்ட்டையும் தள்ளி ஸோ இதே நம்ம பேசுவோம். இதில் என்ன வந்துச்சு, ரெஸ்லிங் கண்டென்ட்னா என்ன, ரெஸ்லிங்கை பற்றி மட்டுமா பேசணும்? ஸோ அதுவும் நம்ம ஃபேவரட்டான ஜான்சனா நிக்கி பெல்லாவை பற்றி. ஸோ அவங்க வாழ்க்கையில் இப்படி ஒரு நல்ல ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா ஸோ நம்மளும் அதில் ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துகிட்டு போயிடுவோமே, அதை சொல்லணும்னு தான் தோணுச்சு. So thank you.